ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊர் பக்கம், மவன் செத்தாலும் பரவாயில்ல மருமக தாலி அறுக்கணும் அப்படிம்பாங்க. மவனே செத்தாலும் பரவாயில்ல மருமக தாலி அறுத்துட்டா மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு ஒரு மாமியார் சொல்லுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பாஜக நடந்திருக்கு. நீ ஒலிம்பிக்ல மெடலே வாங்கலனாலும் பரவாயில்ல, எங்கள் ஆளை அசிங்கப்படுத்தினல இன்னும் வாழ விட மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, பிரிஜ் பூஷன் சிங் கையை பிடிச்சி இழுத்தது பிரச்சனை இல்லை, அதை ஏன் நீ வெளியே சொல்கிற அப்படிங்கிறது தான். வெளியே சொல்லி நம்ம ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் வருதே அப்படிங்கிறது தான் அவங்களோட பிரச்சனையாக இருக்குது. இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து மற்ற ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் திறமையை மட்டும்தான் பார்ப்பாங்க. இங்கே வந்து அந்த திறமையை பார்க்குற வேலையெல்லாம் கிடையாது. நம்ம ஏன் இன்டர்நேஷ்னல் லெவலில் எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒன்று உயர் சாதியை சார்ந்தவனாக இருக்கணும், இல்லை உயர் சாதியை சேர்ந்த யாராவது உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணணும். எதிராளியை எதிர்த்து போராடி பதக்கம் பெறுவாங்களா? இங்கே இருக்கிற அஃபீஷியல் ஆளுங்க கூடலாம் போராடிக்கிட்டு இருக்கிறதே வேலையாக இருந்தால் எப்படி இருக்கும்? இன்னும் சொல்ல போனால் ஃப்ரான்ஸ் போகிறதுக்கு டிக்கெட் வாங்குறதுலேருந்து டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க. ஏன்டா இந்த போட்டியில் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு டார்ச்சர் பண்ணி முடிச்சிருப்பாங்க. 3 இன்டர்நேஷ்னல் சாம்பியனை உருவாக்கி இருக்கிறாரு ஒரு கிராமத்தில் இருந்துக்கிட்டு, ஒரு முன்னாள் மல்யுத்த வீரர். இவரெல்லாம் நீ ரெஸ்லிங் அகாடமிக்கு ஹெட்டாக போட்டிருக்கணும். அப்போனா இந்த நாடு எப்படி உருப்படும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போ இந்த vinesh phogat வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. என்னென்னா, நம்ம வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய உணவுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
இந்த இடத்துல இந்த 100 கிராம் பிரச்சனை தொடங்கியிருக்கும். என்ன நடந்திருக்கும் இறுதி கருத்தை?
இல்லை 100 கிராம் பிரச்சனையை வந்து இவங்க தான் கிளப்பி விட்ருப்பாங்க. இவங்களே உள்ளே போய் சொல்லி நீங்கள் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க.
உலக நாடுகள் ஒன்றிணைற ஒரு போட்டி. இது மாதிரி வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒலிம்பிக் சம்மேளனம் வந்து இறங்கி வந்துருமா என்ன? அந்த கொஸ்டினும் இருக்குல்ல.
இல்லை
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இந்த 2 நாளில் ஒரு பெருமழை வந்து படபடன்னு பேஞ்சு விட்டா மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அது அடுத்தடுத்து ஒரு அதிரடி திருப்பங்கள். இப்போ பாரிஸில் நடக்கிற ஒலிம்பிக்கில் vinesh phogat அந்த வீராங்கனை வந்து மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழையிறாங்க. உலகத்திலேயே முதல் தரம் அப்படின்னு இருக்கிற வீராங்கனையை தோற்கடிச்சுட்டு அதில் போகிறாங்க. எப்படியாவது தங்கம் வென்றுவாங்க அப்படின்னு ஒரு செய்தி வரப்போ, அவர்கள் ஏற்கனவே தங்களுக்கு ஏற்பட்ட அநீதிகளுக்கு எதிராக போராடிய போது இந்த காவல்துறை எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணதுன்ற ஒரு இமேஜ் ஒரு பக்கமும், இன்னொரு இமேஜ் அவர்கள் அந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் அந்த களத்தில் விழுந்து கிடக்கிற ஒரு ஃபோட்டோ, அந்த இமேஜை வந்து பெரிய வைரலாக போகுது. அதுக்கப்புறமா அவன் தங்கம் வென்ற பிறகு அவருடைய நட்பு வட்டம் அவர்களெல்லாம் வந்து அந்த போராட்டத்தை நினைவு கூர்ந்து பல விஷயங்கள் பேசுகிறாங்க. ஒரு வைரலாக போகுது. எப்படியா இருந்தாலும் இந்த இந்தியாவுக்கு கிடைக்கின்ற ஒலிம்பிக் பதக்கம் அது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த வீராங்கனைகளுக்கு ஏற்பட்ட துயரங்களுக்கு எதிராக இந்த வெற்றி இருக்கும் அப்படின்னு தான் பெரும்பாலானோர் அந்த விஷயத்தை பார்த்தாங்க. ஆனால் உடனே இந்த 100 கிராம் இடையில வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த நியூஸை? இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு ஏற்பட்ட ஒரு துயரம். இந்த பதக்கம் வைஸ் பார்க்கும்போது அப்படி ஒன்றா இருக்குது. இன்னொரு பக்கம் இங்கே ஏற்கனவே அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு எதிரான ஒரு நீதி கிடைக்கும், அவர்களுக்கு நேர்ந்த அநீதிகளுக்கு எதிராக ஒரு நியாயம் கிடைக்கும், அதுக்கு இந்த பதக்கம் ஒரு பேசு பொருளாக இருக்கும்னு அந்த கனவும் தகர்ந்துடுச்சு. எப்படி பார்க்குறீங்க இதை?
டங்கல் டங்கல் அப்படின்னு ஒரு பாட்டு முன்னாடி ஞாபகம் வந்திருக்கா? இப்போ ஏன் சம்மந்தம் இல்லாமல் அந்த பாட்டை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வினேஷ் பொகாட் மேட்டரில் வந்து எல்லோரும் வேறு வேறு செய்திகள்லாம் பேசுகிறாங்க. முக்கியமான ஒரு செய்தியை பேச மறந்துட்டாங்க. ஆமீர் கான் நடித்த டங்கல் அப்படின்ற ஒரு திரைப்படம் சில ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தது. வருஷம் எனக்கு ஞாபகம் இல்லை, அரவுண்டு 2019 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், வருஷம் ஞாபகம் இல்லை. அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஹரியானாவை சேர்ந்த மகாவீர் சிங் அப்படின்னு ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறை பற்றின ஒரு படம். சார் நான் என்ன கேட்டுகிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்ன சார் சம்மந்தம் இல்லாமல் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்றீங்களா? அந்த மகாவீரோட ஃபுல் பேரை நான் சொன்னேன்னா உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரைக் ஆகும்னு நினைக்கிறேன். அவரோட ஃபுல் பேர் வந்து மகாவீர் சிங் பொகாட். சரியா? ஹரியானாவில் தலை சிறந்த மல்யுத்த வீரர், ரெஸ்லிங் சாம்பியன், நேஷ்னல் சாம்பியன் அவர். ஆனால் அவரோட கெட்ட நேரம் உள்ளே இருந்த பாலிடிக்ஸில் காரணமாக அவரால் இன்டர்நேஷ்னல் மேட்ச் எதுக்குமே போக முடியல. அப்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி நம்ம ரிட்டையர் ஆகிட்டோம், வயசாகிடுச்சு. அவர் விவசாயி, இல்லை சின்ன வயசுலலாம் அந்த 30 வயசு வரை மல்யுத்தங்களில் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து விவசாயத்துக்கு வந்துட்டார், ஹரியானாவுக்கு வந்து. அப்படி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா திருமணம் செஞ்சுக்கிறாரு. இப்போ திருமணம் செஞ்சு நமக்கு ஒரு பையன் பிறக்கணும், அந்த பையனை ஒலிம்பிக்ஸுக்கு கொண்டு போகணும் நம்ம அப்படின்னு. ஏன்னா அவரே ஒரு நேஷ்னல் சாம்பியன், தனியாக கோச்செல்லாம் தேவையில்லை அப்படின்னு. சரின்னு வெயிட் பண்ணுறாரு. முதல்ல ஒரு பொண்ணு பிறக்குது, கீதான்னு பேர் வைக்கிறாங்க. அடுத்தால ரெண்டாவதும் ஒரு பொண்ணு தான், பபிதான்னு. மூணாவதாவது பையன் பிறக்கும்னு எதிர்பார்க்குறாரு. ரெட்டை குழந்தை, ரெண்டும் பொண்ணு.
மொத்தம் 4 பொண்ணு ஆயிட்டாங்க.
ஆமாம், ரீத்து, சங்கீதா. ஆக கீதா, பபிதா, ரீத்து, சங்கீதா நாலும் பொண்ணாக போயிடுச்சு. அவர் ஒய்ஃப், ஐயா ஆளை விடு, இதுக்கு மேலாம் புள்ள பெற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவர் அப்புறம் தான் யோசிக்கிறார், அது ஏன் பையனாக இருக்கணும், பொண்ணு வந்து மல்யுத்தத்தில் போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுங்க ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே கூட்டு போய் தன்னுடைய வயல்லையே ஒரு பகுதியை வந்து பயிற்சி களமாக மாற்றி அங்கே வச்சு அவங்களுக்கு தொடர்ச்சியாக பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டே வராரு. அந்த பயிற்சிகளின் முடிவில் போட்டிகள்லாம் கலந்துக்கணும்ல, லோக்கல் போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு பார்த்தா அங்கே ஹரியானாவில் அப்போ வந்து பெண்கள் யாருமே வந்து மல்யுத்தத்துக்கெல்லாம் வர்றதில்லை. அப்போ மல்யுத்தத்துக்கு வரலன்னொடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஆம்பளை பசங்க கூடயே இந்த பொண்ணை போட்டிக்கு கலந்துக்க விடுறாரு. அப்போ அந்த ஊரில் எல்லாரும் அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவரை. இவன் பாரு, வயசுக்கு வர்ற பொண்ணை கூப்பிட்டு போய் இப்போ பசங்க கூட கட்டி உருளை வச்சிட்ருக்கான், அதை போட்டியாகவே பார்க்காம. ஆனால் அவங்களோட ஆச்சரியத்துக்கு என்ன நடக்குதுன்னா, இந்த பொண்ணு போகிற எல்லா போட்டியிலையும் பசங்களை ஜெயிச்சிருது. யார்? கீதா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வயசு வரும்போது கொண்டு போய் சண்டிகரில் இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் அகாடமிலேயே சேர்த்து விட்றாரு. அங்கேயும் ஜெயிச்சு அதுக்கப்புறம் நேஷ்னல் சாம்பியன்ஷிப் வாங்குறா கீதா பொகாட். கீதா பொகாட் அப்படின்னா அதோட ஃபுல் நேம் கீதா பொகாட். அப்புறம் இன்டர்நேஷ்னல் இதில் போய் ஜெயிக்கிறாங்க. காமன்வெல்த் போட்டியில் முதல் முறையாக தங்கம் வாங்குறாங்க. அப்புறமா ஒலிம்பிக்கில் 55 கிலோ பிரிவில் பிரான்ஸ் வாங்குறாங்க. இதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா பபிதா பொகாட்டும் இதே மாதிரி அவர் தங்கச்சி நேஷ்னல் சாம்பியன் ஆகி இன்டர்நேஷ்னல் மேட்செல்லாம் போய் அதே போல் ஒலிம்பிக்ஸில் போய் அந்த பொண்ணும் பிரான்ஸ் வாங்குறாங்க. மகாவீரோட கனவு வந்து நம்ம பொண்ணு வந்து கோல்டு வாங்கணும் ஒலிம்பிக்லன்னு. அது அவங்க ரெண்டு பேராலையும் வாங்க முடியாமல் போயிடுச்சு.
இல்லை, இப்போது இந்த தங்கல் படம் திரைக்கதை அது நடந்ததை தான் நம்ம பேசியிருக்கோம். இப்போ இதற்கும் இப்போ இந்த வினேஷ் போகாட் இவங்க இதுக்கும் எப்படி தொடர்பு படுத்துறீங்க நீங்கள்?
அதான் நீங்கள் தான் யோசிச்சிருக்கலாம், 4 பொண்ணுன்னு சொன்னீங்களே, அந்த 4 பொண்ணில் ஒரு பொண்ணு பேர் கூட வினேஷ்னு வரலையே, பொகாட் வருது பட் வினேஷ் வரலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த வினேஷ் வந்து வேறு யாருன்னு இல்லை, மகாவீர் சிங் பொகாட்டோட தம்பி ஒருத்தர் இருக்கார், ராஜ்பால் சிங் பொகாட்னு பேர். அவருக்கு 2 பொண்ணுங்க, பிரியங்கா, வினேஷ். இந்த ராஜ்பால் சிங் சின்ன வயசுலேயே இறந்துட்டார். இந்த 2 பொண்ணுங்களையும் வளர்த்தது மகாவீர் சிங் தான். வினேஷ் பொகாட்டுக்கும் மல்யுத்த பயிற்சி கொடுத்ததும் மகாவீர் சிங் தான்.
ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்குது. என்னென்னா ஒரு ஹரியானான்ற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து ஒலிம்பிக்ஸ் வரையும் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அது வேற மாதிரி இருக்குது.
அப்போது நம்ம வினேஷ் பொகாட்டுக்கு மெடல் கிடைக்கலன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், 3 இன்டர்நேஷ்னல் சாம்பியனை உருவாக்கி இருக்கிறாரு ஒரு கிராமத்தில் இருந்துக்கிட்டு, ஒரு முன்னாள் மல்யுத்த வீரர். இவரெல்லாம் நீ ரெஸ்லிங் அகாடமிக்கு ஹெட்டாக போட்டிருக்கணும், இவரெல்லாம் நீ ரெஸ்லிங் கோச்சிங் ஹெட்டாக போட்டிருக்கணும்.
ம்
அதை விட்டு இந்த பிஜேபி என்ன பண்ணியிருக்கு, இந்த பிரிட்ஜ் பூஷன் சிங்னு ஒருத்தனை தூக்கி கொண்டாந்து போட்டு அந்த நாய் பொறுக்கி மாதிரி அங்கே வர ரெஸ்லிங் பொண்ணுங்களெல்லாம் கையை பிடிச்சி இழுத்து பாலியல் தொந்தரவெல்லாம் கொடுத்து.
ம் இப்போ அந்த போராட்டம் புகைப்படங்கள்லாம் இருக்குல்ல, அந்த பின்னணி கொஞ்சம் இன்னும் விளக்கமாக சொல்லுங்கள்.
ஆமாம், அதில் வந்து டெல்லியில் அவங்க ஜந்தர் மந்தரில் போராட்டம் பண்ணும்போது வினேஷ் பொகாட்டும் அதில் தலைமையாக தான் நின்று போராட்டம் பண்ணுறாங்க.
அதனாலேயே இவங்களுக்கு கடுப்பு. யாருக்கு? பாஜகவுக்கு. நல்ல எத்தனை விஷயங்கள் இது பின்னாடி இருக்குன்னு பாருங்கள். மகாவீர் சிங்னு வெளியவே தெரியாத ஒரு மனுஷன். ஆமீர் கான் வந்து அந்த படத்தை எடுக்கலைன்னா அப்படி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னே நமக்கு தெரியாமல் போயிருக்கும். ஹரியானாவில் ஏதோ ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் இருந்துக்கிட்டு 3 இன்டர்நேஷ்னல் பெண் மல்யுத்த வீராங்கனைகளை உருவாக்கி இருக்கிறாரு அந்த ஆள் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு சாதனை. அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக ஒரு துரோணாச்சாரியா அவார்டு கொடுத்துருக்கலாம். பெஸ்ட்டு கோச்சுக்கு வந்து துரோணாச்சாரியா விருதுன்னு ஒன்று கொடுப்பாங்க ஸ்போர்ட்ஸில், அதை கொடுத்துருக்கலாம். அது கொடுக்கல. அட்லீஸ்ட்டு அவரை வந்து சண்டிகர் கோச்சிங் அகாடமிலையாவது அவருக்கு ஒரு பதவியை கொடுத்து கோச்சிங் கொடுக்க சொல்லியிருக்கலாம். கிராமத்தில் வெறும் மண் தரையில் வச்சு அவருக்கு கோச்சிங் கொடுத்து 3 பேரை இப்படி கொண்டு வந்திருக்காரு. ப்ரொஃபஷ்னல் ஏரியாவில் கொடுத்தா எந்த மாதிரி கில்லியாக அடிச்சிருப்பார். அதுவும் கொடுக்கல.
ம்.
ரெஸ்லிங் அகாடமியோட ஃபவுண்டேஷனோட தலைவராக தான் அவரை போட்டிருக்கணும், அதுவும் போடலை. அப்படியே அனாமத்தாக விட்டாங்க. விட்டது மட்டும் இல்லை, அவர் ட்ரெயின் பண்ணி அனுப்புகிற ஆளுங்களுக்கெல்லாம் இப்படி குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போனா இந்த நாடு எப்படி உருப்படும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போ இந்த vinesh phogat வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. என்னென்னா, நம்ம வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய உணவுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் நம்ம ஊரில் காஃபி டீனா எவ்வளோ சாப்பிடுவோம் கொடுப்பான், இவ்வளோ சைஸில் கொடுப்பான். அதுக்கு நம்ம இந்த சைஸ் தானே கப்பு கொடுப்பான், இல்லைன்னா இவ்வளோண்டு தான் ஒரு கப்பு இருக்கும். என்னோடய கிளைண்ட் ஒருத்தர் வந்து ஒரு சிங் ஒருத்தர் அமெரிக்காவிலேருந்து வந்திருந்தார் ஒரு தடவை. வந்தவர் எங்கள் கம்பெனியில் ஒர்க்கு கொடுத்து பண்ண சொல்லியிருந்தார். காலையில் அவர் வந்துடுவார். வந்து அவர் கூடவே இருந்தே அந்த ஒரு வாரம் உட்காந்து வேலையை முடித்து வாங்கிட்டு போயிட்டார். ப்ரோக்ராமிங் சம்மந்தமாக வந்து உட்காந்துருந்தப்போ காலையில் டீ காரர் வருவார். வந்து டீ கொடுத்தா என்ன சொல்லுவார், நான் முதல் நாள் ஒன்றும் சொல்ல, ரெண்டாவது நாள் அவரே சொல்லிட்டார், Krishna if you don't mind அப்படின்னு. சொல்லுங்கள் sir, can I take some more tea அப்படின்னு. அந்த டீ காரன்ட்ட இன்னும் கொஞ்சம் நான் டீ வாங்கிக்கவா அப்படின்னு. வாங்கிக்கோங்க சார், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. எவ்வளோ கேட்டார் தெரியுமா? 6 டீ கேட்டார்.
ம். அதுதான் அவங்களுக்கு ஒரு டீ.
அதுவே ஒரு டீ அளவுக்கு கூட இல்லை. ஏன்னா அவருக்கு நம்ம கொடுக்குற இந்த கப்பு வந்து ஒரு மடக்கு தான். நீங்கள் இங்கிலீஷ் படத்துலலாம் பாருங்கள், காஃபி அப்படிம்பாங்க. காஃபி இவ்வளோ பெரிய டம்ளரில் வச்சுருப்பாங்க. அங்கே எல்லாமே சைஸ் பெருசாக இருக்கும். நீங்கள் அமெரிக்காவில் போய் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி நம்மளால் ஃபுல்லாக சாப்பிட முடியாது. அது ஐஸ்கிரீம்னு சொல்கிறதே ஃபலூடா சைஸுக்கு இருக்கும். ஸோ அந்த சைஸே அதிகமாக இருக்குன்றப்போ நம்ம இங்கேருந்து போகிறவங்க அந்த கண்டென்ட் என்னன்னே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. சாப்பிடும்போது
அதுக்கு தான் அந்த நியூட்ரிஷன்லாம் கூட டாக்டர்ஸ்லாம் எல்லாருமே இருக்காங்க.
இல்லை, அதுக்கு தான் வரேன், அதுக்கு தான் வரேன். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது. கலோரி வேல்யூ தெரியாது. ஆனால் அதில் போட்டிருப்பாங்க உள்ளே எவ்வளோ கலோரி வேல்யூ அப்படின்றதெல்லாம் அந்த பிரிண்ட்லேயே போட்டிருப்பான். அப்போ கூட நம்ம அதெல்லாம் சரியாக கவனிக்க முடியாது. இப்படி இதெல்லாம் கவனிக்க முடியாதுன்றதுக்காகத்தான் என்ன பண்ணுவாங்கன்னா, கூட நியூட்ரிஷன் டயட்டிஸ்ட்டு 2 பேரும் அனுப்பியிருப்பாங்க. ஒவ்வொரு வீரருக்கும் ஒரு 4-5 பேருக்கு சேர்த்து ஒருத்தர் அப்படின்ற மாதிரி நியூட்ரிஷனிஸ்ட்டு ஒருத்தர், டயட்டிஷியனும் இருப்பாங்க. அவங்க என்ன சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எவ்வளோ சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் டிசைட் பண்ணி சொல்லி தான் அந்த போட்டி முடிகிற வரை.
இருப்பாங்க. அதாவது இந்த சிக்ஸ் பேக்ஸ்லாம் வைக்கிறாங்கல்ல, சிக்ஸ் பேக்ஸ் வைக்கிற மாதிரி ஒரு கொடுமை உலகத்திலே கிடையாது. ஏன் தெரியுமா? ஒரு நாளைக்கு 300 ml தண்ணிக்கு மேலே தண்ணியே குடிக்கக்கூடாது. அதுக்கு மேலே தண்ணி குடிச்சிங்கன்னா சிக்ஸ் பேக்ஸ் வராது. இப்படிலாம் சிக்கல் இருக்குது. அது மாதிரி இந்த சாப்பாட்டில் பல விஷயங்கள் இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் என்ன காட்டிக்கிட்டு இருந்தாங்க? அதுலேயே வேறு போட்டிக்கு 2 நாளைக்கு முன்னாடி இந்த வெயிட் பார்த்துருக்காங்க, 2 கிலோ கூட இருந்திருக்கு. அந்த 2 நாளும் சாப்பாடுலலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி பயங்கரமாக எக்ஸசைஸ்லாம் பண்ணி வெயிட்டை குறைச்சிட்டாங்க. குறைச்சதுக்கு அப்புறமும் அந்த 100 கிராம் கூட இருக்குன்றத ஒரு காரணமாக சொல்லி அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க.
ம்.
மேட்ச்சில் இருந்து அவங்கள வந்து இது வேணால் பண்ண சொல்லியிருக்கலாம். என்ன சொல்லியிருக்கலாம்? மேட்சை ஃபோர்ஃபீட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஃபோர்ஃபீட் பண்ணுறதுனா நான் போட்டியில் கலந்துக்கலைன்னு சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தால் தோல்வியை ஒத்துக்கிட்டதாக போயிருக்கும், சில்வர் மெடல் வந்திருக்கும். இப்போ டிஸ்குவாலிஃபைனா என்ன அர்த்தம்னா லாஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ்.
இப்போ அவர்களால் தோற்கடிக்கப்பட்டவங்க வந்து இப்போ ஃபைனலுக்கு வந்துட்டாங்க.
அதான் இப்போ என்ன கொடுமை இது. அப்போ இதுக்கு பின்னாடி வந்து கண்டிப்பாக பாஜகவோட கை இருக்குது.
இல்லை, மோடி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு.
அது அவர் தெரிவிப்பார், எல்லாத்துக்கும் தெரிவிப்பார். அவருக்கு வேறு வேலை கிடையாது.
இல்லை, இப்போ இதில் அரசியல் எத்தனை வந்து பொறுத்துறதுக்கு என்ன நியாயம் இருக்கு?
ஏன்னா பிரிஜ்பூஷன் சிங், அந்த பிரிஜ்பூஷன் சிங் யார் அவன்? இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, பிரிஜ்பூஷன் சிங் கையை பிடிச்சி இழுத்தது பிரச்சனை இல்லை, அதை ஏன் நீ வெளியே சொல்கிற அப்படிங்கிறது தான். வெளியே சொல்லி நம்ம ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் வருதே அப்படிங்கிறது தான் அவங்களோட பிரச்சனையாக இருக்குது.
ம். உலக அளவில் வாங்கின மெடல்கள் எல்லாத்தையும் கங்கை ஆற்றுல தூக்கி விசிறி அடிக்கிறாங்க.
தூக்கி விசிறி அடித்தாங்க. அப்போ நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் அவங்க ஏன் விசிறி அடிக்கிறாங்க? இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து மற்ற ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் திறமையை மட்டும்தான் பார்ப்பாங்க. இங்கே வந்து அந்த திறமையை பார்க்குற வேலையெல்லாம் கிடையாது. நம்ம ஏன் இன்டர்நேஷ்னல் லெவலில் எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒன்று உயர் சாதியை சார்ந்தவனாக இருக்கணும், இல்லை உயர் சாதியை சேர்ந்த யாராவது உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் வந்து செலக்ட் ஆவீங்க. அந்த ஃபைனலிஸ்ட்டு வெளிநாடு போகக்கூடிய ஃபைனலிஸ்ட்டுக்கு அப்போ தான் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. இல்லைன்னா செலக்டே ஆக மாட்டீங்க. அப்படி செலக்டே ஆகலைன்னா என்ன ஆகும்? அதுவும் போக உள்ளூர் போட்டிகள்லேயே உங்களுக்கு போதுமான பங்களிப்பு கொடுக்க மாட்டாங்க. போதுமான பங்களிப்பு கொடுத்தா தான் உங்களோட ஸ்கோர் ஏறும். அப்போ ஃபைனல் ஸ்கோரில் இவ்வளோ ஸ்கோர் இருக்குது. அதாவது உனக்கு வந்து ஒரு பெரிய இடத்து தொடர்பு இருக்குதுன்னு வச்சுக்கேன், இந்த வருஷம் நடக்கிற 20 மேட்ச்லேயும் உன்னை சேர்த்துப்பாங்க.
இல்லை, அந்த பிரச்சனை வந்து ஜோனல் லெவல்லே ஸ்டார்ட் ஆயிடுது.
ஆமாம்,
ஜோனு, டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டுலாம் போகிறதுக்குள்ளவே பெரும் பாடு ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்.
அதுக்கு கண்டிப்பாக அதுதான். ஒரு இப்போ உனக்கு 20 போட்டியில் 20க்கும் உனக்கு சான்ஸ் கொடுத்து நீ அதில் 5 வின் பண்ணியிருப்ப. எனக்கு யாரையும் தெரியாது, என்னை மொத்தமே 5 போட்டிக்கு தான் அனுப்புவாங்க.
ம்.
நான் 3 தான் வின் பண்ணியிருப்பேன். கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ 3 தான் வின் பண்ணியிருக்கான், அவன் 5 வின் பண்ணியிருக்கான், அவனை அனுப்புன்றுவாங்க.
அப்போ என்ன ஆகும்? என்னோட திறமை வேற, உன்னோட திறமை வேறன்றது வெளியே தெரியாமையே போயிடும்.
இல்லை, இப்போ இந்த 100 கிராம்ன்றது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ நான் வந்து கபடிலாம் பார்த்துருக்கேன்.
உண்மையிலே சொல்லப்போனால் 100 கிராம்ன்றது பிரச்சனையே கிடையாது.
இப்போ 100 கிராம் வந்து ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்துருந்தாலே அதை கம்மி பண்ணியிருக்கலாங்க.
ஆமாம், ஆனால் இவங்க வந்து வேணும்னே இவங்கள ஓரங்கட்டணும், இந்த மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனையில் இவங்க தலையிட்டாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான்.
ம்.
ஏன்னா அந்த மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனையில் இவங்க பாதிக்கப்படலை, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாக இவங்க போய் நின்னாங்க. அது அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். ரெஸ்லிங் அந்த வீராங்கனைகளோட அரெஸ்ட் ஃபோட்டோன்னு போட்டு பாருங்கள், 2 ஃபோட்டோ இருக்கும். அவங்க சாதாரணமாக உட்காந்துட்டு சோகமாக போயிட்டுருப்பாங்க. இவங்க ஃபோட்டோஷாப் பண்ணி அவங்க 2 பேரும் சிரிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டு ரிலீஸ்லாம் பண்ணாங்க. அப்போ இருந்தே ஒரு காழ்ப்புணர்ச்சியோடவே இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ நான் யோசிச்சு பாருங்கள், இவங்க வந்து எதிராளியை எதிர்த்து போராடி பதக்கம் பெறுவாங்களா? இங்கே இருக்கிற அஃபீஷியல் ஆளுங்க கூடலாம் போராடிக்கிட்டு இருக்கிறதே வேலையாக இருந்தால் எப்படி இருக்கும்? இன்னும் சொல்ல போனால் ஃப்ரான்ஸ் போகிறதுக்கு டிக்கெட் வாங்குறதுலேருந்து டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க. ஏன்டா இந்த போட்டியில் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு டார்ச்சர் பண்ணி முடிச்சிருப்பாங்க.
அதனுடைய கட்டம் தானே அந்த பெருமழை விட்டதனுடைய கடைசி இதுவே அவங்க தன்னை ரிசைன் பண்ணுறது தான்.
ஆமாம், இதுக்கு மேலே எனக்கு வேணாம்டா, போங்கடா, உங்களோட போராடி போராடி வெறுப்பாகி போச்சுடா. அதாவது நீங்கள் இன்சென்டிவ் கொடுக்க வேண்டாம், பாராட்டி முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டெல்லாம் வேணாம், நீ சும்மா இருந்தாலே போதும், நான் ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போனால் அதுக்கும் விடமாட்டேன்னு சொல்லி 1000 டார்ச்சரை கொடுத்து, இது வந்து முந்தின நாள் நைட்டே சொல்லியிருப்பாங்க, நாளைக்கு நீங்கள் கலந்துக்க முடியாது. அதெல்லாம் எவ்வளோ பெரிய சைக்காலஜிக்கல் ப்ரெஷர் கொடுக்கும் தெரியுமா? போட்டியில் ஒருத்தர் போகும்போது, போட்டிக்கு போகும்போதே ஐயோ மாடு மாதிரி இருக்கான், இவன் கூட எப்படா நம்ம ஜெயிக்கிறதுன்னு அதுவே ஒரு மென்டல் ப்ரெஷர்லாம் இருக்கும். இந்த ப்ரெஷர்லாம் தாண்டி இவங்க ஒரு குடைச்சலை உள்ளே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அதாவது அவங்க மல்யுத்தத்தை வந்து 2 இடத்துல செய்ய வேண்டியதாக இருக்குது. ஒன்று அதிகாரத்தோடையும் செய்ய வேண்டியதாக இருக்குது, ஸ்போர்ட்ஸ்லேயும் செய்ய வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்,
அவங்க நண்பர்கள் சொல்கிறாங்க, ஏங்க எங்ககிட்ட வந்து இந்த 100 கிராம் பற்றிலாம் பேசாதீங்க, நான் வந்து 2 கிலோ 3 கிலோ வந்து ஒரு இரவில் வந்து நாங்கள் கம்மி பண்ணுறவங்க, எங்ககிட்ட வந்து நியூட்ரிஷன் பற்றியோ எடை குறைப்பை பற்றியோ தூக்கத்தை பற்றியோலாம் எங்ககிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ஒன்றும் இல்லை, நான் ஒரு சிம்பிள் விஷயம் சொல்லட்டுமா? நானே வெயிட் லிஃப்டிங் பண்ணிக்கிட்டு இருந்த ஆள் தான் என்னோடய கல்லூரி காலகட்டத்தில். திடீர்னு பார்த்தோம்னா வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். என்ன பண்ணுவோம் தெரியுமா? நாங்கள் அமிர்தாஞ்சன் இருக்குல்ல, அமிர்தாஞ்சன் அதை எடுத்து உடம்பு ஃபுல்லாக பூசிட்டு ஒரு 2 மணி நேரம் படுத்துருவோம். எரியும், கவ கவன்னு எரியும்.
அந்த 2 மணி நேரம் படுத்து எந்திரிச்சு போய் நல்லா குளிச்சுட்டு வந்து வெயிட் பார்த்தோன்னு வச்சுக்க, அரை கிலோ குறைஞ்சிரும்.
ம்.
அந்த 2 மணி நேரத்தில் அரை, அதாவது எக்ஸசைஸ்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், வெறும் அமிர்தாஞ்சன் எடுத்து உடம்பு ஃபுல்லாக போட்டு தேய்ச்சிட்டா அந்த வேர்வை ஃபுல்லாக வெளியேறுது பார்த்தியா? அந்த வேர்வை வெளியேறதே கிட்டத்தட்ட அரை லிட்டர் தண்ணி வெளியே போயிடும்.
இப்போ இதில் எங்கே பிரச்சனை, உண்மையாகவே இவங்க செய்திருப்பாங்க அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே எங்கே சந்தேகம் ஏற்படுதுன்னா, ஒரு பக்கம் பாஜக அரசு, இன்னொரு பக்கம் ஒலிம்பிக் சங்கத்தினுடைய தலைவராக அம்பானியுடைய மனைவி இருக்காங்க. இதுதானே இப்போது பிரச்சனையாக இருக்குது. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் மொத்த நெட்வொர்க்குமே இயங்கி இருக்கிறத புரிஞ்சிக்க முடியுதா?
அதுதாங்க, இது வந்து ஒன்றுமே கிடையாது. பிரிஜ்பூஷன் சிங்கோட பேரை வந்து நீங்கள் பப்ளிக்கில் அசிங்கப்படுத்திட்டீங்க, உங்களை வாழ விட மாட்டேன்,
ம்.
நீங்கள் எங்களை எதிர்த்து பேசிட்டு வாழ்ந்துருவியா நீ அப்படிங்கிறது தான் இதோட பின்னணியில் இருக்கக்கூடிய செய்தி. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு மகாவீர் சிங்னு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோச்சு, அவர் எவ்வளோ பெரிய கனவுகளோடு இருந்திருந்தால் இத்தனை பெண்களை ரெடி பண்ணியிருப்பார். உண்மையை சொல்லப்போனால் கீதா பொகாட் வந்து காமன்வெல்த்தில் ஜெயிச்சதுக்கு அப்புறம்தான் ஹரியானா ஃபுல்லாக தீ பற்றிக்கிட்ட மாதிரி பற்றிக்கிச்சு. எல்லா பெண்களும் நானும் வர்றேன் நானும் வர்றேன் நானும் வர்றேன்னு பெண்கள் ஃபுல்லாக போட்டியில் கலந்துக்க வந்தாங்க. சரியா? அதுக்கப்புறம் தான் வந்து ஹரியானாவில் இவ்வளோ, ஹரியானாவை பொறுத்தவரை மல்யுத்தம்னா அது ஒரு பெரிய விஷயம்.
அவர் மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு. அவர்
தனி ஒரு மனுஷனா, அவருக்கு பின்புலம் கிடையாது, பணபலம் கிடையாது, அரசியல் ஆதரவு எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி ஊருக்குள்ளே அசிங்கமாக வேற பேச ஆரம்பிச்சு. அதுவும் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம ஊர்லேயே வந்து கொஞ்சம் ஓவராக பேசுவாங்க. இப்போ தான் அந்த பெண்களை பற்றி பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த சவுக்கு சங்கர் மாதிரி ஆளுங்களை தவிர மற்ற எல்லாரும் அந்த மாதிரிலாம் யாரும் பேசுறதில்ல. வட இந்தியாவில் வந்து பெண்களை வந்து வேலைக்கே அனுப்ப மாட்டாங்க, வீட்டை விட்டே வெளியே அனுப்ப மாட்டாங்க. அங்கே வந்து இவர் வந்து ஒரு பொண்ணை மல்யுத்தத்துக்கு தயார் பண்ணது மட்டும் இல்லாமல் தயார் பண்ணி கூட்டிகிட்டு போய்
இந்தியாவினுடைய முகமாக மாற்றிருக்காங்க.
ஆம்பளை பசங்க கூட சண்டை போட வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி இதுலேயும் அவங்க குடும்பம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைவம்னு சொல்லக்கூடிய மாதிரி அந்த நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு குடும்பம். இந்த பிள்ளைங்களுக்கு சிக்கன்லேருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து பழக்கி சாப்பிட வச்சு, அப்போ அது எத்தனை விஷயங்களை அவர் போராடி எதிர்த்து வந்திருக்கணும். சாப்பாடு விஷயத்தில் போராட வேண்டியிருக்கு, சமூக கட்டமைப்பை எதிர்த்து போராட வேண்டியிருக்கு, பெண்களை வந்து ஒரு ஆண் கூட சண்டை போட வைக்கிறதுக்கு வந்து அந்த ஆண்களை தயார் பண்ண வேண்டியிருக்கு. கடைசியில் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு ஸ்டேஜில் கீதா பொகாட் வர்றா அப்படின்னு சொன்னால் எதிரில் போட்டிக்காக ஆளுங்க வரமாட்டாங்களாம். ஏன்னா ஊருக்குள்ளே அசிங்கமாக இருக்கு. ஏன்னா அவன் வந்து ஊரில் சொல்லிகிட்டு இருப்பான், நான் ஒரு பெரிய மல்யுத்த சாம்பியன்னு. சரி தான் போடா, ஒரு பொண்ணுகிட்ட தோத்தவன் தானே நீ அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்கன்றதுக்காகவே அந்த பொண்ணுக்கிட்ட போகிற போட்டிக்கே வரமாட்டேன்னு சொல்கிற கட்டத்துக்கு அவர் கொண்டு வந்திருக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி அவரோட உழைப்பு எவ்வளோ பெரிய உழைப்பாக இருக்கும். அந்த உழைப்பை இங்கே வேறொரு நாடாக இருந்திருந்தால் மகாவீர் சிங் வந்து மொத்த ஸ்போர்ட்ஸுக்கே அவராக தான் ஹெட் ஆக்கியிருப்பாங்க. ஒரு ஜப்பான்லேயோ சைனாலேயோ அமெரிக்காலேயோ ரஷ்யாலேயோ அவர் இருந்திருந்தால் அந்த மொத்த மல்யுத்த டிபார்ட்மெண்ட்டே அவர் கையில் கொடுத்து, ஐயா என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, மல்யுத்தத்தில் என்னெல்லாம் பிரிவு இருக்கோ எல்லா பிரிவிலையும் மெடல் வாங்கி கொடுத்துருங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவர் இன்னும் அந்த கிராமத்தில் தான் உட்காந்துருக்கிறாரு. மொதல் பொண்ணை ரெடி பண்ணதுக்கே கொடுத்துருப்பாங்க. அவர் மொதல் பொண்ணு மட்டும் இல்லை, 3 பொண்ணுங்களை ரெடி பண்ணியிருக்காரு. அது வேற எங்கேயும் இல்லை, தன்னோட குடும்பத்தை சார்ந்த பெண்களே.
இப்போ இவர் எந்த இடத்துல இந்த 100 கிராம் பிரச்சனை தொடங்கியிருக்கும், என்ன நடந்திருக்கும் இறுதி கருத்தை?
இல்லை, 100 கிராம் பிரச்சனையை வந்து இவங்க தான் கிளப்பி விட்டுருப்பாங்க. இவங்களே உள்ளே போய் சொல்லி நீங்கள் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க, போட்டியில் வேண்டாம் அப்படின்னு இவங்களே போய் பேசியிருப்பாங்க.
இல்லை, இது
அதாவது எதிர்த்து பேச
உலக நாடுகள் ஒன்றிணைற ஒரு போட்டி. இது மாதிரி வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒலிம்பிக் சம்மேளனம் வந்து இறங்கி வந்துருமா என்ன? அந்த கொஸ்டினும் இருக்குல்ல.
இல்லைம்மா, அந்த மொத்தமாக ஒரு ஒலிம்பிக் போர்டில் இருந்து யார் வந்து பார்க்க போகிறா? அங்கே அந்த இடத்துல நிற்கிற ரெஃப்ரி தானே அந்த குவாலிஃபிகேஷனை சொல்லணும்.
ஓகே.
அதுக்கும் ஒலிம்பிக் சங்கத்துக்கும் சம்மேளனத்துக்கும் எங்கே என்ன சம்மந்தம் இருக்குது? அந்த ரெஃப்ரி அந்த இடத்துல சொல்லி இது கோல்னா கோலு, இது ஃபவுல்னா ஃபவுலு, இது அவுட்டுனா அவுட்டு, அவ்வளோதான். அதை எதிர்த்து யாரும் அப்பீல் பண்ண முடியாது. மேபி தேர்ட் அம்பையர் டிவி பார்த்து அது கேட்கலாம். வெயிட்டுன்ற விஷயத்தில் ஆமாம் 100 கிராம் வெயிட்டுமா நீ டிஸ்குவாலிஃபை வெளியே போ அப்படின்னா வெளியே போய் தான் ஆகணும். நீங்கள் போய் பேசிகிட்டு இருக்க முடியாது. அந்த ரெஃப்ரிக்குன்னு ஒரு பவர் இருக்குல்ல, அந்த ரெஃப்ரியை விலைக்கு வாங்கியிருப்பாங்க.
ம்.
அவ்வளோதான் விஷயமே, ரொம்ப சிம்பிள். அந்த ரெஃப்ரியை விலைக்கு வாங்கியிருப்பாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊர் பக்கம், மவன் செத்தாலும் பரவாயில்ல மருமக தாலி அறுக்கணும் அப்படிம்பாங்க. என் மவனே செத்தாலும் பரவாயில்ல மருமக தாலி அறுத்துட்டா மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு ஒரு மாமியார் சொல்லுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பாஜக நடந்திருக்கு.
ம்.
நீ ஒலிம்பிக்கில் மெடலே வாங்கலைனாலும் பரவாயில்ல, எங்கள் ஆளை அசிங்கப்படுத்தினல்ல உன்னை வாழ விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்கன்றது தான் இதை பார்க்கணும். ஏன்னா இதை வந்து ஒரு விளையாட்டு வீரரோட அந்த உடல் எடை அப்படிங்கிறத வந்து இவ்வளோ சாதாரணமாலாம் ஒரு நியூட்ரிஷனிஸ்ட்டோ இல்லை ஒரு டயட்டிஷியனோ எல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்படிலாம் பார்த்தாங்கன்னா அவங்க வேலை போயிடும்.
அவங்க அந்த விளையாட்டு வீராங்கனையுமே கான்சியஸாக தானே இருந்திருப்பாங்க.
அவங்களே கான்சியஸாக தான் இருந்து தானேங்க 2 கிலோவை குறைச்சிருக்காங்க அந்த 2 நாளில்.
ம்.
இந்த 100 கிராம் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் இல்லைம்மா. இப்போ என்ன வெயிட்டை பாருங்கள், வெயிட் இருப்பேன், தண்ணி எடுத்து ஒரு அரை பாட்டில் தண்ணியை குடிச்சிட்டு போய் நின்றுன்னா என்ன ஆகும்? 500 கிராம் கூட தான் காட்டும்.
இல்லை, அந்த பயிற்சியாளருமே சொல்கிறாரு, நாங்கள் அந்த முடி வெட்டிலாம் கூட நாங்கள் முயற்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்றாங்க.
நான் தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் வேணாமா, அரை லிட்டர் தண்ணியை குடிச்சு வெயிட்டு பார்த்தா 500 கிராம் கூட தான் காட்டும். ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சு வெயிட்டு பார்த்தா 100 கிராம் கூட தான் காட்டும்.
தண்ணி இப்படி வச்சுக்கோமா, 1 கிலோ தண்ணி, 1 லிட்டர் தண்ணி வந்து 1 கிலோ வெயிட்டு, 1000 கிராம். நீ வந்து எடை போட்டு பாரு, 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் வந்து வாங்கி எடை போட்டு பாரு, 1 லிட்டர் தண்ணின்றது 1 கிலோ எடை
இல்லை, அந்த 100 கிராம் என்னத்தை யூரின் போயிட்டு வந்தாலே எவ்வளோ கம்மியாயிட்டு இருக்கோண்ணா.
முடிஞ்சு போச்சு. அவ்வளோ சிம்பிளான மேட்ரு. அப்போ இதை வேணும்னே அந்த பெண்ணை வந்து பழி வாங்கணுன்ற ஒரு காரணத்துக்காக இந்த பிரிஜ்பூஷன் மேட்டரில் நீ எப்படி முன்னாடி வந்து நின்ன, உன்னை வாழ விட்டுற நான் பாரு அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி அடித்து காலி பண்ணியிருக்காங்க.
இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அதிகார மையமும் ஒரு வீராங்கனைக்கு எதிராக நின்றுருக்கு.
ஆமாம், ஒரு வீராங்கனைக்கு எதிராக மட்டும் இல்லை, ஹரியானாவை சார்ந்த ஒரு ஏழை விவசாயியின் பின்னாடி எதிராக நின்றுருக்கு.
அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும்.
மகாவீர் சிங்னு ஒரு ஆள் தான் கனவு கண்டான், இந்தியாவிலேருந்து ஒரு பொண்ணு ரெஸ்லிங்கில் கோல்டு மெடல் வாங்கிடணும். அவங்க அவரோட
அது கிட்டத்தட்ட 90% வந்துருச்சு.
வந்தாச்சு.
அது
அவங்க மொதல் 2 பொண்ணுங்களுமே ஒலிம்பிக் போனாங்க, பிரான்ஸ் தான் வாங்கினாங்க. பிரான்ஸ் வந்து பிரான்ஸ் தான், கோல்டு தான் கோல்டு. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க எல்லாருக்கும், செங்கிஸ்கானை தெரியும். செங்கிஸ்கானோட தம்பியை தெரியுமா? நீல் ஆம்ஸ்ட்ராங் எல்லாருக்கும் தெரியும், நிலவில் முதல் காலடியை எடுத்து வைத்தவர்னு. ரெண்டாவது இறங்குனவர் யாருன்னு தெரியுமா? எப்பவுமே செகண்ட் பிளேஸே வெளியே தெரியாது. அவர் வேணால் தனிப்பட்ட முறையில் போய் எல்லாத்தையும் சொல்லிக்கலாம், நான் தான் ரெண்டாவது காலை வச்சேன் அப்படின்னு. அதை ஒரு ஜோக் கூட சொல்லுவாங்க, முதல் காலடி வைத்தவர் யாருன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங், ரெண்டாவது காலடியை வைத்தவர் அதுவும் நீல் ஆம்ஸ்ட்ராங். ஏன்னா ஒத்த காலிலே நிற்பார், ரெண்டாவது காலம் அவர் தான் வச்சாரு, காமெடி பண்ணுவாங்க. ரெண்டாவது வர்றது பெரிய விஷயம் இல்லை. செங்கிஸ்கானை எல்லாருக்கும் தெரியும், அவரோட தம்பியை யாருக்காவது தெரியுமா? அவரும் இவரை மாதிரியே பெரிய போர் வீரன் தான், ஆனால் அவரை யாருக்கும் தெரியாது. கரெக்டா? அதாவது யோசிச்சு பாருமா, ஒரு வீட்டில் ஒரு தகப்பன்ட்ட 6 பொண்ணுங்க வளருது. அவனோட சிந்தனை பூரா எப்படி இருக்கும்? இந்த 6 பொண்ணு எப்படா கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறான் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருப்பான், இந்திய மனநிலையை பொறுத்தவரை நான் சொல்கிறது சரியா? ஆனால் இவரோட மனநிலை எப்படி இருந்திருக்கு? மொதல் பொண்ணு நீ போ, ஓ உன்னால் முடியலையா, அடுத்த பொண்ணு அனுப்புகிறேன், நீ போ, ஓ உன்னாலேயும் முடியலையா, இன்னொருத்தியை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு மூணாவது பொண்ணையும் ரெடி பண்ண. ஏன்னா அதோட அவங்களுக்குலாம் ஒரு வயசு வந்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே ரிட்டையர் ஆகிடணும். இப்போ இந்த ஒரு கிராமத்தில் இருந்த ஒரு ஏழை விவசாயியின் கனவை குலைப்பதற்காக இந்திய நாட்டின் பெருமையே நாசமாக போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பாஜக நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இதை விட பாஜக இந்த நாட்டுக்கு ஒரு கேடு அப்படின்றத நாம் புரிஞ்சிக்கலைன்னா இப்போ கூட நமக்கு அறிவு வரலன்னு தான் அர்த்தம்.
இது உண்மையாகவே பல எமோஷனாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் ரொம்ப கடினமான சூழலாகவும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம என்ன பண்ணாலும் அந்த வீரர்களுக்கு, அந்த வீராங்கனைக்கு எந்த விதமான ஆறுதலுமே நம்ம சொல்ல முடியாது. என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.